Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொட்டுக்கடலையை வச்சு ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவும், பாதாம் வந்து ஒரு கைப்பிடி அளவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி வந்து ஒரு கைப்பிடி அளவும் எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்து வறுத்து எடுத்துக்கோ எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பொட்டுக்கடலை, அந்த பாதாம், அந்த முந்திரி எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப நர நரன்லாம் அரைக்கக்கூடாது. அதனால் வந்து நல்லா பவுடராக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ நைஸாக அரைக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து அந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு மாதிரி நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வந்திருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதாமும் கொஞ்சமும், முந்திரி கொஞ்சமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை கொஞ்சமும், இது எல் ஆல்ரெடி நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்துட்டு வந்து இதை வந்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து நல்லா சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு நல்லா கொதி வந்து சிரப் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அடுப்பை சிம்மை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நெய் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே சிம் மோட்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பாதாம் முந்திரிலாம் போட்டு அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நிறையா இருந்தாலும் பொட்டுக்கடலையை நம்ம ஆட் பண்ணோடனே நல்லா கிளறி விடும்போது நல்லா சீக்கிரமாகவே கட்டி ஆகிடும். நீங்கள் நாட்டு சர்க்கரை பதிலாக ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் யூஸ் பண்ணும்போது ஒரு கப்புக்கு பதிலாக முக்கால் கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கிளறி விட்டோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா வந்துடும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை, முந்திரி, பாதாம்லாம் நாம ஒரு எழுபது சதவீதம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இறுகிடும். இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம அதனால தான் வந்து ஒரு எழுபது சதவீதம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். அந்த கொதி வந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கோங்க.
உப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரை தண்ணி ஆட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அங்கே அந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது ஃபுல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவான சூட்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோல்டு இல்லை உங்ககிட்ட மோல்டு இருந்ததுன்னா இல்லை பிளாஸ்டிக் டப்பா அது மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மோல்டில் வந்து கொஞ்சமாக நெய் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஓரமாக நெய் வந்து இந்த மாதிரி வரும். அதை எடுத்து எடுத்து நடுவில் ஊற்றிட்டு நல்லா தடவிக்கோங்க. இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக வெளியில் வச்சிருந்தாலே போதும், நல்லா வந்து நல்லா கட்டி ஆகிடும். இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன பசங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா பர்பி டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதுனால இதை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.